இந்தியாவிற்கு எதிராக பெரும் ஆட்டம் ஆடும் Bangladesh. தற்போது Bangladesh இல் உள்ள இந்திய தூதரகத்தை முற்றுகையிட்ட ஜூலை ஆர்கே என்னும் இஸ்லாமிய தீவிரவாத அடிப்படைவாத கட்சி பின்னணியில் Mohammadyunus. இந்தியாவிற்கு எதிராக Bangladesh உம் Pakistan உம் ஒன்று சேர்கிறதா? இந்திய நிலைமை என்ன? desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. Bangladesh இல் பெரிய கட்சிகள் அவாமி லீக்னு ஒரு கட்சி இருக்குது. இதில் அவாமி லீகை சார்ந்த ஷேக் ஹசீனா ரொம்ப நாள் இப்போ Bangladesh அதிபராக இருந்தாங்க. பிறகு அமெரிக்கா ஆதரவுடன் கிளர்ச்சி ஏற்பட்டு அவர்களை எஸ்கேப் ஆனாங்க. இந்தியாவில் தான் இருக்காங்க. அவங்க ஆக்சுவலாக தஞ்சம் புக விரும்பின இடம் ஃபின்லாண்ட். ஆனால் வேறு வழியில் இந்தியாவுக்கு எஸ்கேப் ஆனாங்க. அப்புறம் ஏற்கனவே இருக்க இன்னொரு பெரிய பார்ட்டி Bangladesh நேஷ்னல் பார்ட்டி, அதில் தலைவர் பேகம் கலிதா ஜியா, அவங்க வந்து Bangladesh புரட்சிக்கு எதிராக கட்சியை சேர்ந்தவங்க. ஷேக் ஹசீனாக்கும் அவாமி லீக்கும் எப்பயுமே ஆகாது. அந்த மாதிரி தான் Bangladesh அரசு இருந்தது. திடீர்னு அமெரிக்கா கைப்பாவையாக இருந்த Mohammadyunus களத்தில் வந்து இப்போது Bangladesh இடைக்கால இன்ட்ரீம் லீடராக இருக்கார். இப்போ அவருக்கு எலெக்ஷன் நடத்தணும், நான் நடத்தக்கூடாதுன்னு ஆசை. ஆனால் எந்த நாடுகளும் ஜனநாயக முறைப்படி இல்லாட்டி மற்ற நாடுகளை மதிக்காது. அதனால் எலெக்ஷனுக்கு அறிவிச்சிருக்காரு. ஆனால் எவ்வளோ சீக்கிரம் எலெக்ஷனை தள்ளி போடணுமோ தள்ளி போடணும். மேலும் Bangladesh லெவலில் அடிப்படை இஸ்லாமிய மதவாதிகளை தூண்டிவிட்டு இந்தியாவிற்கு எதிராக செய்கிறார். வேறு என்ன செய்ய முடியும் அவரால்? எதனா பிரச்சனை பண்ணணும். மேலும் சைனா கூடயும் Pakistan கூடயும் ரொம்ப நட்பாக இருக்கார். இவர் வந்துட்ட பிறகு தான் ஆப்ரேஷன் சிந்தூரும்போது Pakistan ஃபீல்டு மார்ஷல் தொடர்ச்சியாக பல போரில் ஜெயிக்கிற இஸ்ரேல் சார்ந்தவர்கள் கூட ஃபீல்டு மார்ஷல் ஆகிறதில்ல. ஜென்ரல்ஸு பெரிய அளவில் பதக்கம்லாம் வாங்குறதில்ல. ஆப்ரேஷன் சிந்தூரில் பெரிய அளவில் தோல்வி அடைந்த பிறகு ஃபீல்டு மார்ஷல் பட்டம் சூட்டினார். அந்த AsimMunir இந்தியாவுக்கு ஒரு விஷயம் விஷயம் சொன்னார். India இருதரப்பு தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும்னு, அதாவது Bangladesh மூலமும். இப்போ அந்த மாதிரி விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. விளைவு, இந்தியா ஹை கமிஷன் டாக்காவில் இருக்கிறது முற்றுகையிடப்பட்டது ரெண்டு நாள், பதினேழு பதினெட்டாம் தேதி. போலீஸ் வெற்றிகரமாக அதை முற்றுகையை தடுத்தாங்களாம். ஒரு தூதரகம் என்பது டிப்ளமேட்டிக் என்க்ளேவ். அங்கே அந்த நாட்டின் சட்டம் தான், எந்த நாட்டின் தூதரகமோ அந்த நாட்டின் சட்டம் தான் செல்லும். அது எந்த நாட்டில் இருக்கோ அந்த நாட்டின் சட்டம் செல்லாது. அந்த மாதிரி என்க்ளேவ்னுவாங்க. அந்த இந்திய தூதரகத்துக்கே இப்போ அவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி தான் நடக்கும். விளைவு, இப்போ இந்திய வெளியுறவுத்துறை Bangladesh தூதருக்கு அழைத்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் என்ன பண்ண முடியும்? இந்தியாவுக்கு எதிராக தான் இவர்கள் ஏதாவது செய்ய முடியும். இந்தியாவும் பல விஷயங்களை Bangladesh க்கு எதிராக செய்யுது. Because we must be very careful. இவர்கள் இப்படி தான் இருப்பார்கள். அவர்களும் முன்னேற மாட்டாங்க, மற்றவங்களையும் முன்னேற விட மாட்டார்கள். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்திய வெளியுறவுத்துறை மிக சிறப்பாக செயல்படும். அவங்கள கண்டும் காணாமல் வேறு மாதிரி தான் டீல் பண்ணுவாங்க. இல்லாட்டி ரஷ்யா உக்ரைன் போர் மாதிரியும் அப்புறம் இஸ்ரேல் மாதிரியும் சிக்கலில் மாட்டணும். நம்ம நம்ம நாட்டு முன்னேற்றத்தை தான் இப்போ பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி விஷயங்கள் செய்து நம்மளுடைய பொருளாதாரம், மக்கள் வளர்ச்சி இதெல்லாம் விட்டுறக்கூடாது. அதுக்கேற்றபடி Modi அரசாங்கம் மிக சிறப்பாக செயல்படும். ஆனால் எதிர்ப்பவர்கள் நிலைமைக்கு தான் நீ நிறையா சிக்கலில் மாட்டுவாங்க. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.